City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் அரவிந்தன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா பாலு, அம்மா மஞ்சுளா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நாங்கள் சென்னை கூடுவாஞ்சேரியிலேருந்து வந்திருக்கோங்க.
சரி.
ஒரு மகன் ஒரு மகள்.
சரி.
மகளுக்கு திருமணமாகி மூன்று வயது குழந்தையோட வீடு வாசல் நல்லபடியாக இருக்காங்க.
First class.
எங்கள் மகனும் சிவில் இன்ஜினியரிங் முடித்தவர் தான்.
சரி.
அவருக்கு தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் ரொம்ப பொறுப்பான ஒரு இளைஞர்.
ஓகே.
நல்ல பழக்கங்கள் மட்டுமே உடையவர். எங்களுடைய சொந்த ஊர் வந்து விழுப்புரம் பண்ருட்டி.
சரி.
ஒரு பட்டப்படிப்பு படித்த மணமகளை நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஓகே.
எந்த சமூகம் வேண்டுமானா இருக்கலாம். நாங்கள் இந்து கமாலர் சமூகத்தை சார்ந்தவங்க.
ஓகே ஓகே சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க சார்.
சரி.
வர பொண்ணை நாங்கள் நல்ல எங்கள் பொண்ணு மாதிரியே நாங்கள் பார்த்துக்குவோம். எங்கள் பையன் ரொம்ப பொறுப்பான பையன்.
சரி.
குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்குவான்.
Very good.
எங்களுக்கு பொண்ணு நல்ல பொண்ணாக அமைஞ்சால் போதும் சார் எங்களுக்கு, அவ்வளோதான் சார்.
Right, okay. Aravindan, என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
வணக்கம் சார். எம்டெக் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம்ல சர்வேயராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க சார்.
சரிங்க. மனைவி எப்படி வேணும்?
மனைவி நன்கு படித்த ஒரு பெண்ணாக இருந்தால் போதும் சார்.
ஓகே. படித்த நல்ல பெண் உங்களுக்கு மனைவியாக மகளாக பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதனால் சிறந்த மருமகள் kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
பி எம் அரவிந்தன், வயது முப்பது, எம்டெக் சிவில் முடித்தவர். சென்னை மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். அரவிந்தன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero double one seven five two. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் காஞ்சனா தேவி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine eight eight six eight one. B Sc மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சீனியர் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நன்கு படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. காஞ்சனா தேவி எதிர்பார்க்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் லோகேஸ்வரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine five four five seven four. M E மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. லோகேஸ்வரன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஆறு, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் ட்ரிபிள் இ முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு வயது முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero five.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Sun T V Kalyanamalai வரன் அறிமுக படப்பிடிப்பில் அர்ச்சனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா நடராஜன், அம்மா மகாலட்சுமி, நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு ரெண்டு டாட்டரு.
ஓகே.
பெரிய டாட்டர் வந்து ஐடியில் ஒர்க் பண்ணுறாப்புல, now she is in London.
ஓ,
இப்போ சின்ன daughter M D anaesthesia final year பண்ணுறாப்புல.
சரி
ஃபோர் மந்த்ஸில் முடிய போகுது கோர்ஸு.
சரி. எப்படிப்பட்ட வரன் வேணும்?
அதான் போஸ்ட் கிராஜுவேட்டு டாக்டர்ஸை பார்க்குறோம்.
ஆ,
நான் வன்னியர் வகுப்பை சேர்ந்தவர். ஃபஸ்ட்டு வன்னியர் இருந்தால் பரவாயில்ல, அதற்கு சமமான மற்ற கேஸ்ட் இருந்தாலும் பரவாயில்ல.
வெரி குட், ரைட், ஓகே. சொல்லுங்கம்மா, மருமகன் எப்படி வேணும்?
மக ரொம்ப ஜோவியலான டைப்பு, எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பாக இருப்பாள்.
சரி சரி,
அவன் மனசை புரிஞ்சுக்கிற மாதிரி வரணும்னு எதிர்பார்க்குறேன்.
Right, okay. அர்ச்சனாவுக்கு சிறந்த கணவன், உங்களுக்கு அருமையான மருமகன் இந்த kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக கூடிய விரைவிலே அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
என் அர்ச்சனா, வயது முப்பது, எம்பிபிஎஸ் முடித்தவர், எம்டி படித்துக் கொண்டிருப்பவர். இவர் மருத்துவர் வரனை எதிர்பார்க்கிறார். அர்ச்சனா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero double two double six nine. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சபரி கிரீஷன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero two four seven nine one. B E civil engineering முடிச்சிருக்கிறாரு. செங்கல்பட்டில் சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கிறாரு. படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. சபரி கிரீஷன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் பிரியதர்ஷினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி நாலு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero one seven one five four. B E பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் அனலிஸ்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. பிரியதர்ஷினி விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி பிரீஸ் ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
டாக்டர் அகர்வால்ஸ்ல வலி இல்லாத, தையல் இல்லாத சர்ஜரி பண்றதோட அதே நாள்ல டிஸ்சார்ஜ் ஆக முடியும்.
டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, வித்தியாசத்தை நீங்களே பாருங்க.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.